திருச்சி மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம ஜேஎம் டிவியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா லக்ஷிகா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு எல்லாம் விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அனினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க மாமா சூர்யா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஜிடீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா கேவிஎஸ் தர்ஷன் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அனைத்து நண்பர்கள், அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து பண்ணா தர்ஷனுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ தர்ஷனுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Darshan. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிந்துஜா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு எல்லாம் விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு ரவி அவர்கள் சார்பாகவும், அம்மா திருமதி தேன்மொழி அவர்கள் சார்பாகவும், மற்றும் அவங்க தம்பி அபி அவர்கள் சார்பாக அண்ட் அவங்க கணவர் திரு பார்த்திபன் அவர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா சிந்துஜா அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஜிஷ்ணு மகிழன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு எல்லாம் விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா தாத்தா அம்மாச்சி மாமா மற்றும் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள். ஸோ எல்லாருமே வந்து பண்ண அவருக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. Next யாரு? ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு லோகேஷ், திருமதி ஆர்த்தி. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்கும் யாரெல்லாம் விஷ் பண்ண போறாங்க? ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் அத்தை மாமா அனினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னா அவங்க அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்கும் என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஸோ ஹாப்பி ஆனிவர்சரி திரு லோகேஷ், திருமதி ஆர்த்தி அவர்கள்.